வணக்கம் செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கிடம் எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் நேற்றைக்கு வினாக்கள் நிறைய வந்திருக்கு காரணம் எல்லாமே குழப்பம் சந்தேகம் ஒரு நிறைய வினாக்கள் எல்லா வினாக்களும் பெரும்பாலான வினாக்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தீங்கன்னா நேற்று எதிர்பார்த்த மழை பெய்யாமல் போய்விட்டது இப்படி பொய்த்து விடுவோம் மழை எதிர்பார்க்கிறது கிடைக்குமா நிறைய பேர் இந்த ஆண்டு பருவமழை சரியாக இருக்காது என்று சொல்லியிருக்கிறார்களே ஆக பல்வேறு குழப்பங்களுக்கான ஒரு வி வினாவாகத்தான் நேற்றைக்கு இருந்தது இதில் நேற்றைக்கும் சென்னைக்கு மழை ஆனால் பல இடங்களில் ஒதுக்கி இருக்கிறதே இன்னும் ஆந்திர எல்லையோரத்தில் இன்னும் சரியாக மழை இல்லையே குடியாத்தம்பகுதியில் ஈரோட்டிலே சுமார் ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் தான் மழை பெய்தது இன்னும் ஒரு பெரிய அளவிலே மழை இல்லையே என்கின்ற ஒரு பெரிய அளவிலே மழை இல்லை என்ற குழப்பந்தான் பெரும்பாலும் அறுவடை நெறி நிறைவடைந்து விட்டது அறுவடை இடையூறு கொடுக்கும் மழை பெரிதாக இல்லாவிட்டாலும் மாலை இரவு மழைப்படிவு இருக்குது இதில் பதினாறு பதினேழு மழைப்படிவெல்லாம் கண்டிப்பாக பரவலாக இருக்குது இப்போ அனைவருக்குமான கேள்வி ஒரே ஒரு பதில் தான் கண்டிப்பாக மழைப்படிவு உறுதி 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 அதாவது சூரியனின் குத்துக்கத்தில் தெற்கு நோக்கி திரும்பும் பொழுது நிகழ்வுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்காக வரும் வட மாநிலங்களில் அதிகமான வெப்பம் நிலவிய காரணத்தினாலே கொஞ்சம் வலுவாக நிகழ்வுகள் நீடிக்கிறது மழைப்பொழிவு பொடிந்து கொண்டிருக்கிறது அங்கே குளிர்ந்ததும் வழித்தடம் எல்லாமே மாறும் சூரியனின் கொத்து கதிர் ஆகஸ்ட்டு செப்டம்பரில் தமிழ்நாட்டிலே விழும் தமிழ்நாட்டிலே விழும்பொழுது தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கக்கடற் பகுதியில் பொழுது ஆந்திர பகுதியிலெல்லாம் விழும்பொழுது நிகழ்வு எல்லாம் ஆந்திர பகுதியில் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது ஆந்திர ஒட்டி ஒடிசாவின் தெற்கு கரையை ஒட்டி ஆக பல்வேறு நிகழ்வுகள் இருக்க இருக்கிற காரணத்தினாலே காற்று குவிதல் இரு காற்று இணைவு என்பது கொஞ்சம் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கு எதிர்பார்த்தது ஒன்றாக இருக்கிறது திடீரென்று ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது காற்று சுழற்சிகள் பாகிஸ்தானில் ஒன்று இருக்குது பாகிஸ்தான் எல்லையோரம் ஒன்று இருக்குது இமயமலை ஒட்டி ஒட்டி நேபாளத்தை ஒட்டி உத்திரப்பிரதேசத்தில் இருக்கு ஒன்று அப்படியே பார்த்திங்கன்னா வடகிழக்கு மாநிலத்தில் ஒன்று வங்கக்கடலில் வேலும் மேலெடுக்க சுழற்சி வங்கக்கடலுக்கு மேலும் ஒரு சுழற்சி வந்து கொண்டிருக்கு இப்படியெல்லாம் நிறைய நிகழ்வு இருக்கிறதுனால காற்றோட வழித்தடம் மாறுது அது இல்லாமல் பசுமை பெருங்கடலை வேறு மற்றும் ஒரு புயல் உருவாக போகுது இதனால் கட்டுப்படுத்தும் அமைப்பு வங்கக்கடலில் உருவாகிற காரணத்தினால கொஞ்சம் மழைப்படிவை கண்டிப்பாக கொடுத்தாலும் கொஞ்சம் இடையில் தென்மேற்கு பருவக்காற்று வழித்தடம் கொஞ்சம் திசை மாறி இடையில் ஒரு நாலஞ்சு நாள் இருந்தாலும் எல்லாமே மாறும் மழைப்படிவு கண்டிப்பாக நேற்று ஒதுக்கினாலும் இன்றைக்கு கண்டிப்பாக மழைப்படிவு இருக்கும் நாளையும் இருக்கும் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஒதுக்குதலுடன் கூடிய மழைப்படிப்பு இருக்கும் ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்குது குறிப்பாக இன்றைக்கு பதிமூன்று நாளை பதினாலு ரெண்டு நாளும் தென் மாவட்டங்களுக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் அவள் தென் மாவட்டங்களுக்கும் இருக்குன்னா அதை விட டெல்டா கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும் வடகடலோரம் வடவுள் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும் அடுத்தபடியாக பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகளில் பசிபிக் பெருங்கடலில் உருவாகி சீன கடந்த நிகழ்வோட காற்று சுழற்சியாக செயலிழந்து வங்கக்கடலுக்கு வந்துட்டு இருக்கு அதோட இணைந்து தென்மேற்கு தென்மேற்கு பருவ கொஞ்சம் கட்டுப்படுத்தும் அதாவது தமிழ் கேரளா வழியாக கட்டுப்படுத்தி வழி நடத்தும் இதனால் கண்டிப்பாக பருவமழை கேரளாவில் தீவிரமடையும் கண்டிப்பாக தீவிரமடையும் அங்கே அறுவடை நிறைய நடைபெற்று கொண்டிருக்கு வெங்காய அறுவடை கண்டிப்பாக தீவிரமடையும் விரைந்து வெங்காய அறுவடையை முடித்திடணும் இன்றைக்கு மாலையே சாரலுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு மூன்று நாட்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீவிரமடையும் பதினாறு பதினேழு பதினெட்டு கொஞ்சம் நல்ல தீவிரம் இருக்கும் கேரளாவில் அது மட்டுமல்ல தொடர்ந்து தீவிரமாக தான் இருக்கும் ஆனால் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகள் டாப் மழைப்பிடிப்பு கிடைக்கும் வரக்கூடிய பதினாறு பதினேழு பதினெட்டு அதுக்கப்புறமும் ஆந்திர பகுதியிலையும் தெலுங்கானா பகுதியிலையும் கர்நாடக பகுதியிலையும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டிலே பொறுத்தவரைக்கும் மாலை இரவு இடிமழைப்பிடிப்பு பதினாறு பதினேழு பதினெட்டுக்கு அப்புறம் பத்தொம்பது இருபது இருபத்தொன்று கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் நல்ல மழை இருக்குது ஜூலையை விட ஆகஸ்ட் மிகச்சிறப்பான மழை இருக்குது ஆகஸ்ட்டை விட செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மிகச்சிறப்பான மழை இருக்குது என்பதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும் நிகழ்வு இப்பொழுது பொறுத்திருந்து பாருங்கள் இப்பொழுது வரக்கூடிய நிகழ்வு தெற்கு ஆந் சரி தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திர பகுதியை நெருங்கும் அடுத்த நிகழ்வு இருக்குது பாருங்கள் மாத இறுதி நிகழ்வு அதுவும் தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திர பிரதேசமாக இருக்கும் ஆகஸ்ட் முதல் வார நிகழ்வு வடக்கு ஆந்திர பிரதேசமாக இருக்கும் ஆகஸ்ட் இரண்டாவது மூன்றாவது வாரம்லாம் வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒடிசாவாக இருக்கும் ஆகஸ்ட் நாலாவது வாரம் மற்றும் செப்டம்பர் இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரம்லாம் ஆந்திர பிரதேசத்தில் அமையும் ஆக நம்முடைய மழை எல்லாமே செப்டம்பரில் தான் அதிகமாக இருக்குது செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் குறுவை நெல் அறுவடை இருக்கும் அந்த நேரத்தில் மழைப்படிவு இடையூறு கொடுத்தாலும் இடைவெளியும் இருக்கும் ஆனால் அடுத்த போக்க சாகுபடிக்கு சிறப்பான மழைப்பெடிவை அந்த செப்டம்பர் மழைப்பிடிப்பு நன்றாக கை கொடுக்கும் ஆடி ஆவணியெல்லாம் புரட்டாசியில் நல்ல மழைப்பிடிவு இருக்குது கண்டிப்பாக ஆக எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக தான் தமிழ்நாட்டுக்கு வரும் மழைப்பிடிவு தீவிரமடையும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தீவிரமடைந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் திருவள்ளூரை விட சென்னைக்கு வலுவறும் சென்னையை விட செங்கல்பட்டு வலுவெறும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும் இறுதியில் புரட்டாசி ஐப்பசியில் புரட்டாசியில் ஐப்பசி வந்து வடகிழக்கு பருவமழை புரட்டாசியில் தென் மாவட்டங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை வளர்த்துருக்கும் கண்டிப்பாக ஆக நல்ல ஒரு மழைப்பிடிவு இருக்கிறது கண்டிப்பாக நிகழ்வோட செட்டிங் எல்லாமே மாறும் இப்பொழுதைக்கு தமிழ்நாட்டில் மாலை இரவு படிப்பு ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும் பொதுவாக தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டின் மலைகள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் அணைகள் நீர்பிடி பகுதிகளுக்கும் தென்மேற்கு பொறுமொழி வலுத்திருக்கும் அதற்கு அதை தாண்டி வரக்கூடிய சாரல் தான் வெப்பச்சல இடிமடிப்பிடிப்பாக மாறி மாலை இரவுலே படியும் இப்படி மழைப்படிவுகள் இருக்கிறது கண்டிப்பாக செட்டிங் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கும் நல்ல மழைப்பிடிப்பு இருக்குது இந்த பதினாறு பதினேழு பதினெட்டே உங்களுக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை கிடைக்கும் அதுக்கு அடுத்தடுத்து நிகழ்வு எல்லாமே இதை விட கூடுதல் நம்பிக்கைன்னா செப் ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல மழை இருக்குது செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலேருந்து வடகிழக்கு பருவமழை போலவே இருக்கும் காரணம் என்னென்னா தமிழ்நாட்டிற்கு அறையை ஒட்டி வளிமண்டல் சுழற்சி இருக்கும் வ தமிழ்நாட்டின் கடற்பகுதிக்கு மேலே வளிமண்டல சுழற்சி இருக்கும் அது தென்மேற்கு பருவ காற்றை தமிழ்நாடு ஊடாக கட்டுப்படுத்தி ஈர்த்து மழைப்படிவை ஏற்படுத்தும் குளிர்விக்கு அமைப்பாக காற்று சுழற்சி அமையும் காற்று சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் காரணமாக கண்டிப்பாக மழைப்படிவு ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபரில் இருக்குது அக்டோபர் பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் அதிலிருந்து வடகிழக்கு பருவமழை ஸ்லைட்டாக தீவிரமடைந்து கொண்டிருக்கும் நவம்பர் டிசம்பர் நிறைய வடகிழக்கு பருவமழை சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் வலுவான நிகழ்வும் உண்டு என்று நீண்டகாலமாக சொல்லிட்டே இருக்கோம் அதில் எந்த மாற்றமும் இல்லை நீங்கள் செய்ய வேண்டிய வேலை பத்து சதவீத இடங்களில் பண்ணை குட்டை அமையுங்கள் கண்டிப்பாக பண்ணை குட்டையை தேக்கும் அளவிற்கு மழை பொழிவு இருக்கிறது கண்டிப்பாக கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் தொடர்ந்து ஐவரை கூட இணைந்திருங்கள் திட்டமிட்ட பணி செய்திருங்கள் நன்றி